ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தோரு காய்கறிகள் வச்சு படைக்கிறது வழக்கங்க. அதனால் நம்ம தோட்டத்துலேருந்தே காய்கறிகளை எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. முதல்ல கரும்பு முருங்கை பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. அதில் முத்தின காயாக பறிச்சாச்சு. தேவை அப்படின்றவங்க வந்துட்டு கீழே வந்து நம்பர் ஓடும் பாருங்க, அதில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு கரும்பு முருங்கை வாங்கிக்கலாம். அடுத்தது கரும்பு முருங்கைக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு யானை தந்த வெண்டை அவ்வளோ நீளமாக இருந்தது. அதையும் வந்துட்டு பறித்து எடுத்தாச்சுங்க. அப்புறம் பிளாக் பியூட்டி கத்திரி வந்து காய்ச்சிருந்தது. அதில் வந்துட்டு நல்லா முத்தின காயாக பார்த்து பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தம்பட்டவரை ஒரு செடி போட்டு விட்டுருந்தேன். அதில் ரெண்டு காய்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. சரியான பதத்தில் தான் இருக்குது. அதனால் அந்த ரெண்டு காய்களையுமே நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செடி காரமணி, அதையும் வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது புடலையிலே குட்டை புடலை, அதுவும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு கூடவே வந்துட்டு நுரை பீர்க்கனில் கொத்து பீர்க்கன், அதுவும் வந்துட்டு சரியான பதத்தில் இருந்தது. அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு கோவக்காயில் நாட்டு கோவக்காய், மலேசியன் கோவக்காய், அது ரெண்டுமே இருந்தது. அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. மலேசியன் கோவக்காய் கட்டிங் தேவைப்படுறவங்க கீழே நம்பரை ஓடும் பாருங்கள், அதில் வந்து தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல நீளமாக வரக்கூடிய ஒரு ரகம் இந்த மலேசியன் கோவக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பறிக்கலான்னு பார்த்தா எல்லாமே இந்த அணில் சாப்பிட்டுடுச்சு. எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு செரி தக்காளி. இது தானாகவே முளைச்ச ஒரு வெள்ளரி ரகங்க அது. அதுவும் வந்துட்டு இப்போ செங்காயாக தான் இருக்குது. ஓகே, இதையும் வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கொத்தவரை, கொத்தவரையும் வந்துட்டு காய்ச்சிட்டு இருக்குது. அதுவும் வந்துட்டு முத்திர ஸ்டேஜில் தான் இருக்குது. அதையும் வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவரையிலே வந்துட்டு கொடி அவரை, இது வந்துட்டு வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம போடலாம், காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரகம் இது. அதுவும் இப்போ காய்க்க தொடங்கி இருக்குது, ஸ்டார்டிங் தான். அதை வந்துட்டு நம்ம ஒரு வழி அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. போனதுக்கு நமக்கு கிடைச்ச அறுவடை இவ்வளோ இருக்குங்க. இதில் ஒரு சில வெரைட்டி மட்டும் இன்னும் சரியாக போட முடியாத, சீசன் வரல. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இருபத்தொரு காய்கறிகளும் நம்ம தோட்டத்திலே வந்துட்டு எடுத்து அறுவடை பண்ணி சமைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண காய்கறிகள் ஒரு சில காய்கறிகள் மட்டும் வெளியில் வாங்கினேன். கேரட்டு, பீட்ரூட் மட்டும் இந்த நம்ம வந்து போடலை, இன்னும் இனி வரும் சீசனில் தான் போடணும். நீங்கள் இதே போல் உங்கள் தோட்டத்துலேருந்து காய்கறிகளை எடுத்து அறுவடை பண்ணி சமைச்சிங்களா? எப்படி இந்த தீபாவளி போச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த சீசனில் இருபத்தொரு காய்கறிகளும் நம்ம தோட்டத்திலேயே பறித்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.